படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு தம்பி? ப்ரோ, படம் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு படம்? படம் எப்படி இருக்குண்ணே?
எப்படி இருக்கியா சொல்லு சாமி.
படம் எப்படி இருக்கு அண்ணே? படம் எப்படி இருக்கு?
சோகம் போறான் ரஜினி செத்துட்டு வரான்.
ப்ரோ, படம் எப்படி இருக்கு?
ப்ரோ, படம் எப்படி இருக்கு?
ஐயா, படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
ரஜினி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
ப்ரோ, படம் எப்படி இருக்கு?
ப்ரோ, படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
நீங்க சொன்னதான்
படம் வேற மாதிரி சம்பவம், வேற லெவல்.
பவித்ரா, படம் எப்படி இருக்கு? ரைட். அண்ணே, எப்படி இருக்கு படம்? பார்த்துட்டீங்களா?
கவலையா போற மாதிரி தான் இருக்கும். ஆனா பஸ் படம் எப்படி இருக்கு?
அண்ணே, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அக்கா, படம் எப்படி இருக்கு? தங்கச்சி, படம் எப்படி இருக்கு? அக்கா, படம் எப்படி இருக்கு? ப்ரோ, படம் எப்படி இருக்கு?
ப்ரோ, படம் எப்படி இருக்கு?
அக்கா, படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அண்ணே, படம் எப்படி இருக்கு?
Super super.
Rajini விட்டு நடிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
பாஷா படத்தோட அடுத்த காப்பி மாதிரி அந்த டைப்ஸ் தான் படம். ஆனால் டைரக்டர் ஸ்க்ரீன் பிளேலாம் செம.
நல்லா இருக்கு. பட்டு பாட்டெலாம் எப்படி இருக்கு? பாட்டெலாம் எப்படி வந்திருக்கு?
செம மியூசிக் நல்லா
நல்லா இருக்கு. என்ன வில்லத்தனமெல்லாம், நாகார்ஜுனா விட்டு வில்லத்தனமெல்லாம் பெஸ்ட்.
பெஸ்ட் நடிப்பு. நடிப்பு பெஸ்ட்.
படம் நல்லா இருக்கு.
செம்ம செம்ம.
Right, okay, thank you.
படம் எப்படி இருக்கு ஐயா? படம் எப்படி இருக்கு?
படம் எப்படி இருக்கு? ரஜினி எப்படி நடிச்சிருக்காரு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படத்தை பற்றி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
கடைசி அந்த மாதிரி ஒரு முடிவு வரும்னு தெரியாது.
ஆ?
கடைசி அந்த மாதிரி முடிவுன்னு தெரியாது.
ஆ, நல்லா இருக்கேண்ணா.
படம் எப்படி இருக்கு ப்ரோ? படம் எப்படி இருக்கு? அண்ணே, படம் எப்படி இருக்கு ப்ரோ?
படம் நல்லாவே இருந்துச்சு.
நம்ம தலைவர் நடிப்பு எப்படி இருக்கு?
தலைவர் சும்மா மாஸ் பண்ணிட்டாருங்க. சும்மா அந்த கடைசியில அந்த டிஏஜிங்லாம் ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. படம் எல்லாருமே பார்க்கலாம், நல்லா இருக்கு, எல்லாரும் வந்து பாருங்க.
நம்ம ஸ்ருதி எப்படி நடிச்சிருக்காங்க?
ஸ்ருதி ஹாசனும் நல்லா நடிச்சிருந்தாங்க. ஆடியோ லான்ச்ல வந்து ஏதோ கிளாமரா வராங்க அப்படி இப்படின்லாம் சொன்னாரு. பட் எல்லாத்தையும் தூக்கி போட்டு சாப்பிடுற மாதிரி நடிச்சிட்டாங்க.
அனிருத்துடைய மியூசிக்,
அனிருத்துட்டு மியூசிக்கை பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையும் பயங்கரமா எலிவேட் பண்ணுவார். இந்த படத்துலையும் மஜாவா எலிவேட் பண்ணியிருக்காரு. எல்லாமே நல்லா இருக்கு.
நாகார்ஜுனாவுடைய வில்லத்தனம், நாகார்ஜுனா.
என்னங்களே, நாகார்ஜுனாவோட வில்லத்தனம் பெருசா எங்கேயும் வரல. பட் வந்து இந்த உபேந்திரா, அப்புறம் இந்த சௌரப், ஷஹீப் அவரெல்லாம் நல்லா நடிச்சிருந்தாங்க.
சௌஃபி.
அதனால ஒரு டச் கொடுத்துருந்தாங்க.
நல்லா மிமிக்ரி பண்ணிக்கலாம் கமல்ஹாசன்.
கமல் மாதிரி அப்படியே ரெண்டு தெரியுமே.
வித்தியாசமா
இல்லை, படம் வந்து 100 பாட்ஷாவுக்கு சமம்னு சொன்னாங்க ஆடியோ லான்ச்சில்.
என்ன சொன்னாங்க?
100 பாட்ஷாவுக்கு சமம்னு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏ ரேட்டட்ல வந்தனால எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி இந்த படம் வந்து எல்லாரும் இப்போ 18 வயசு கீழே உள்ளவங்களும் எடுப்பாங்களான்னு தெரியல. பட் யூஏ வந்திருந்தா கண்டிப்பா நல்ல ஒரு பஸ் இருக்கும்.
Thank you bro.
Kamal வயசுல எல்லாத்தையும் சொல்லுங்க.
Kamal வயசுல என்ன சொல்லணும், இந்த படம் வந்து பார்க்கலாம், நான் கேரண்டி தரேன். நன்றி.
இங்கே அப்படியே சொல்லிடுங்க.
உங்க நண்பர் ரஜினிகாந்த் அப்படி சொன்னா எப்படி இருக்கும்?
என் நண்பன் ரஜினிகாந்த் மிகவும் நன்றாகவே நடிச்சிருக்காரு. கண்டிப்பா இந்த படம் தக் லைஃபை விட நல்லா போகும். அது எனக்கு நல்லாவே தெரியும்.